ஹெச் ராஜா பாருங்கள், ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்றது மாதிரியே பேசுகிறார். காவல்துறை வாகனத்தில் ஏற சொன்னால் நாய் வண்டியில் ஏற மாட்டேனாக்கா அவருக்கு தெரியாதா சார்? நீங்கள் வந்து அடுத்த பாஜகவுடைய தலைவர் லிஸ்ட்டு பேரில் அவர் பேரும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப என்ன சொல்கிறது, திமுக அதுக்கு அடுத்து இந்த விஷயத்தை பூதாகரம் ஆக்குவதற்கு அவர் வந்து கரெக்டாக ஒரு வார்த்தை எடுத்து கொடுக்குறாரு. டிவிகேல இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் தோழர்களுக்கும் நீங்கள் மட்டும்தான் டிவிகேல அறிவிக்கப்படாத உளவுத்துறை. நீங்கள் எடுக்கிற தரவுகள் இருக்குதுல்ல, to the core to the extreme உங்களால் எடுக்க முடியுதுன்னும் பொழுது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எதனாக்கா திமுக அந்த கபடதாரிகளை ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக TVK வந்து நீங்கள் உங்கள் இலக்கு இந்த கபடதாரிகளை அப்புறப்படுத்துவதில் நீங்கள் ஆசைப்பட்டதை போல் உங்கள் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை கொண்டு போய் 2026 உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வேலைகளை முனைப்பாக செய்யுங்க. இவர்கள் கத்துறவங்க கத்திக்கிட்டே இருக்கணும், நம்ம அடிக்கிற அடி வந்து ரொம்ப தெளிவாக போகணுன்றாங்க. ஆட்டு மந்தைகளை போல் இளைஞர்கள் வந்து நடிகர்கள் பின்னாடி போகிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் நமக்கு தேவையில்லை, அந்த மாதிரி இளைஞர்கள் எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து பெரியாரிசம், அம்பேத்கரிசம், மார்க்சிசம் எல்லாத்தையும் சொல்கிறார் மேற்கோள் காட்டி. இதை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் எனக்கு வந்தால் போதும் அப்படிங்கிறாரு. அப்போ அண்ணன் வந்து யாரை சொல்கிறாருன்னு ஒரு இயல்பான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த வழியிலே நீ சிரிக்கிறது எப்படானா பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தோடு வரான் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தோட வரான், அது யாரை சொல்கிறாருனாக்கா நேரடியாக விஜய் சொல்கிறாரு. அப்போது இது நல்ல ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பி டீம் ஏ டீம்னு சொல்கிறதுனால சொல்கிறேன். ஒரு ராஜா ஒருத்தரை வந்து பழத்தை கொண்டு வர சொன்னானாக்கா அப்போ உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான்னு தானே அர்த்தம். அந்த ராஜா யார்? அவன் தான் bjp. அவன் கேட்கறதுக்காக நீ கூப்பிட்டு வர, நீ ஒரு விஷயம் அவன் சொல்கிறத நினைக்கிறதுக்கெலாம் குரலி வித்தை காட்டுற. சரி, நீ ஒரு கட்சியோட தலைவன், சரியா? அவன் அண்ணாச்சி பழத்தை சாப்பிடானா உனக்கு அறிவு இருக்குன்னு சொன்னால் அண்ணாச்சி பழத்தை கட் பண்ணி சாப்பிடுவியா, அப்படியே வச்சு திணிப்பியா?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
நம்ம உட்கார்ற நேரம்லாம் பார்த்து ஒரு ஏதாவது ஒரு அறிக்கை
ம், அப்படி சொல்கிறீங்களா? உட்கார நேரம்லாம் உட்கார இடம்லாம் கண்ணி வெடின்னு வாங்கல, அப்படி ஏதாவது உட்காந்து நினச்சேன்.
தாவேக்காலேருந்து இப்போது பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கார். அதாவது இன்னைக்கு ஒரு டாஸ்மாக்கு எதிராக பாஜகவினர் போராடினாங்க.
ம்
அந்த போராட்டத்தை வந்து தடுத்து நிறுத்தி திமுக வந்து அவங்களெல்லாம் கைது பண்ணாங்க, வீட்டு சிறையில் வச்சாங்க. எதுக்கு இப்படி ஒரு நாடகம் ஆடுறீங்க? அமலாக்கத்துறை உங்கள் கையில் இருக்குது, எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, கைது பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்காமல் சும்மா அவங்கள கைது பண்ணி ஒரு நாடகம் நடத்துறீங்களே எதுக்கு அப்படின்னு சொல்லி bussy anand ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார்.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க? இது நேரடியாக விஜய் கிட்டேருந்து வராமல் bussy anand கிட்டேருந்து வருவதற்கான காரணம் என்னவா இருக்குது? இந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அறிக்கை உள்ளபடி வந்து பேசப்பட வேண்டிய அறிக்கையாக பார்க்குறேன். ரெண்டாவது, பொதுச் செயலாளர் சார் கட்சிக்கு. நீங்கள் வந்து ஆனந்த் அவர்கள்ட்ட வந்திருக்குனாக்கா அவர் கட்சியோட பொதுச் செயலாளர், அதை நீங்கள் முதல்ல கன்சிடர் பண்ணணும். ஸோ இந்த விஷயம் வந்து உள்ளபடி வந்து எவ்வளோ ஒரு கபட நாடகமாக இவர்கள் அரங்கேற்றார்கள்னு ஒரு விஷயம் இருக்குது. வானதி அவர்கள் சொல்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணும்போது வீட்டுக்கு வெளியே வச்சு அரெஸ்ட் பண்ணும்போது என் டீம் அங்கே இருக்காங்க, என் டீமோடு சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்கள். காவல்துறை இதுக்கு அனுமதி கொடுக்குது. எப்படி?
அரெஸ்ட்னா அரெஸ்ட் தானே, டீமோடு சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தானே அனுமதி கொடுக்கறதுக்கு. இப்போ வானதி ஒரு எம்எல்ஏ, உங்களுக்கு ஏன் அந்த பயம் வருது? தனியாக அரெஸ்ட் பண்ணாக்கா நம்ம மேலே ஏதாவது சார்ஜ் ஷீட் போட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்க, மொத்தமாக அரெஸ்ட் பண்ணால் கல்யாண மண்டபத்தில் அடைப்பாங்கன்ற மாதிரியான அவங்க சொல்கிறதுக்கேற்ற இவங்க செய்கிறதும். ஹெச் ராஜா பாருங்கள், ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்றது மாதிரியே பேசுகிறார். காவல்துறை வாகனத்தில் ஏற சொன்னால் நாய் வண்டியில் ஏற மாட்டேனாக்கா அவருக்கு தெரியாதா சார்? நீங்கள் வந்து அடுத்த பாஜகவுடைய தலைவர் லிஸ்ட்டு பேரில் அவர் பேரும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப என்ன சொல்கிறது, திமுக அதுக்கு அடுத்து இந்த விஷயத்தை பூதாகரம் ஆக்குவதற்கு அவர் வந்து கரெக்டாக ஒரு வார்த்தை எடுத்து கொடுக்குறாரு. அப்போது காவல்துறையை வந்து நாயின்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து காவல்துறை சும்மா இருக்குமா? தமிழ்நாடு அரசு உடனே சும்மா இருக்குமா? உடனே வழக்கு போடும். உடனே வந்து bjp எதிர்த்து வந்து இவங்க ஒரு கண்டன அறிக்கை கொடுப்பாங்க, இவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவானுங்க. இப்போ இது ஒரு நாடகம். annamalai அவர்கள் நீங்கள் வழக்கமாக பாருங்கள், ஒரு இடத்துக்கு நான் போகிறேன் வைக்கிறேன்னு சொல்லும் பொழுது அவர் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. அவர் வராரு. வந்த உடனே சார் நான் வந்து போலீஸ்க்கு ஒத்துழைக்கிறேன் சார், நான் எப்போ சார் ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னேன், வாங்கன்னு ஏற போகிறாரு. கூட இருக்கிற தற்கொலைலாம் என்ன தெரியுமா கத்துது? போலீஸ் அராஜகம் ஒழிய. ஏண்டா உங்கள் ஆளே நான் வரேன் ஒத்துழைக்கிறேன்னு போகிறாரு, நீங்கள் போலீஸ் அராஜகம் ஒழிய. ஸோ இது போன்ற விஷயங்களை வந்து இவர்கள் வந்து என்றைக்கெல்லாம் திமுகவிற்கு ஒரு பேராபத்து வருகிறதோ அன்றைக்கு பெரியாரை கையில் எடுத்து ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சீமானா இருக்கட்டும், bjp யும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நீங்கள் இவங்க நடத்தக்கூடிய நாடகம் கிட்டத்தட்ட ரொம்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அவங்க டிவிக்கு கேட்பது போல் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது, மத்திய அரசு தானே வந்துச்சு, உளவுத்துறை இந்த மாதிரி விஷயம் சப்மிட் பண்ணிடுச்சுல, அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? அமலாக்கத்துறை வந்து கைது பண்ணிட்டு போனால் நீங்கள் விட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? தொட்டு பார்க்காத சீண்டி பார்க்காத மறுபடியும் பேச போகிறாரா? கிடையாதுல்ல. நேரடியாக நடவடிக்கை எடுப்பது விடுத்து இது என்ன மாதிரியான நாடகம், எதை மடைமாற்றுவதற்கான நாடகம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கலாம். அப்போ இந்த 1000 கோடியை பற்றி பேசிடக்கூடாது, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் குறித்து பேசிடக்கூடாது, உங்கள் ரெண்டு பேரை மட்டுமே பேசணுமா? இப்போ நீங்கள் இந்த பிரச்சனை வரும்போது தான் இந்த பக்கம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு பேச வைக்கிறானுங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஏன் பேசுவான்னு நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொன்னதே யாருன்னா உதயநிதி அவர்கள். அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுகிறதுல தான் பயங்கர வைரல் ஆகுது, மீம்ஸ் ஆகுது. அவர் தான் இன்றைக்கி ஸ்டார் பேச்சாளர் அப்படின்னு மறுபடியும் சொன்னது யாருனாக்கா தயாநிதி மாறன். இவன் என்ன சொல்கிறான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி?
அடங்கு அதானே சொல்லு.
ஆனால் அதுவும் சொல்லுவாப்புல. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறோம்னா, சின்னவர் நான் பார்த்துக்கிறேன்றாரு, பெரியவர் முறைக்கிறாரு, அதனால நான் கொஞ்சம் பதுங்கி பதுங்கி அடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இவனை பேச விட்டு அழகு பார்த்து ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர்களை இழுத்து விஜயை உள்ளிழுக்கும் போது ஒட்டுமொத்தமாக கவனம் திசை திருப்பப்படும் அப்படின்ற மாதிரியான ரொம்ப திட்டமிட்டு ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. பட் நான் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, TVKல இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் தோழர்களுக்கும் நீங்கள் மட்டும்தான் TVKல அறிவிக்கப்படாத உளவுத்துறை. நீங்கள் எடுக்கிற தரவுகள் இருக்குதுல்ல, to the core to the extreme உங்களால் எடுக்க முடியுதுன்னும் பொழுது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எதனாக்கா திமுக அந்த கபடதாரிகளை ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த பாசிசம் பாயாசம் ரெண்டு பேருடைய கிளியர் கட் அஜெண்டாவை எடுங்கன்னு சொல்கிறேன். ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் ஒரு கட்சிக்குள்ளே வருவதற்கு முன்பாக இவங்க யாராக இருந்தாங்க? இப்போ நீங்கள் பொன்முடி என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார், ஜெகத் ரட்சகன் என்னவா இருந்தார், இந்த நீங்கள் ரூட்லேருந்து எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், ஆர் ராசா என்னவா இருந்தார், மாசு அவரெல்லாம் விட்டு போயிடவே முடியாது, என்னவா இருந்தார், இன்றைக்கி எத்தனாயிரம் கோடி சொத்து சேர்ந்துருக்கிறது, எத்தனை கல்லூரிகள், எத்தனை வந்து பல்கலைக்கழகங்கள் வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்கூல் இருக்குது, எவ்வளோ சாராய கம்பெனி இருக்குது. அந்த மனைவியார் துணைவியார் இணைவியாரை மட்டும் விட்டுருங்க, மிச்சம் எல்லா டேட்டா பேஸும் நீங்கள் எடுக்கிறதுக்கான உங்களுக்கு எல்லா தரவுகளும் கிடைக்கும். தேவைப்பட்ட RTIல கேளுங்க, வாங்கிட்டு என்டையர் டேட்டா பேஸை எடுக்கும் பொழுது தான் இவர்களுடைய முகத்திரை கிழிப்பதற்கு நம்ம வழி வைக்குமே தவிர பார்கிங் டாக்ஸை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நாய்கள் எலும்புக்காக குரைக்கும், அதை வந்து நம்ம புறம் தள்ளி விட்டு இலக்கை நோக்கி நீங்கள் பயணித்தா மட்டும்தான் ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் போகும். ஏன்னா நேற்று எக்ஸ் தளத்தில் TVK சார்பாக பேசின அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு அரசியல் நிகழ்வுக்காக 50,000 பேர் ஒரே நேரத்தில் ஒன்று கூடி, அந்த நீங்கள் ராஜ்மோகன் கலந்துக்கிட்டாரு, தம்பி ரமேஷ் அவருடைய ஏற்பாடில் நடந்த ஒரு விஷயம்.
ஆமாம்,
ஒட்டுமொத்தமாக ஒரு 50,000 பேர் வந்து கலந்து கொண்டு அந்த பேசக்கூடிய அந்த நிகழ்வு இருக்குல்ல, அரசியலை குறித்து, குறிப்பாக இந்த கபடதாரி திமுக அரசு என்ற ஹேஷ்டேக்கை போட்டு அது சம்மந்தமாக தான் பேசுகிறாங்க ஒட்டுமொத்தமான பொழுது. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் நம்பர் 1ல் இருக்குது இந்த எக்ஸ்தலத்தில் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் இதில் கூடினதுனால. ஏசியாவில் கிட்டத்தட்ட 2வது இடமா இருக்கிறது, உலக அளவில் கிட்டத்தட்ட 5வது இடம் பிடிச்சிருக்கிற பொழுது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போது இவர்கள் என்ன சொல்கிறாங்க, சின்ன பசங்க, நீங்கள் இந்த திமுகவும் சரி bjpயும் சரி அவங்களை விமர்சிக்கிறது சின்ன பசங்க சின்ன பசங்கன்றது. தோட்டா சின்னதுதான்டா, தொட்டுப்பாரு உனக்கு தெரியும் அதோடைய இம்பேக்ட் என்னன்றது உனக்கு தெரியும்ல. அந்த மாதிரி வந்து பசங்க ரொம்ப அக்ரெசிவாக சில விஷயத்தை எடுக்கும் பொழுது இவர்களால் வந்து ஈடு கொடுக்க முடியல. ஏன்னா இவர்களுக்கு இந்த பசங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தெரியல. இவங்களுடைய பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி என்பதே வேறு. இந்த பசங்க அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கிறாங்க பொழுது இவங்களோட மெச்சூரிட்டி வேறு. இன்றைக்கி எங்கே வரைக்கும் போய் நிற்கிதுன்னு நீங்கள் பார்க்கலாம். அந்த அனிருத் பாடின மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா?
கொத்தனார் பாட்டு தானே.
இப்போது இவனுங்க நினச்சா என்ன வேணாலும் செஞ்சிட முடியும். இவனுங்க ரொம்ப கிளியர் கட்டாக ரொம்ப நாகரிகமாக தரவுகள் அடிப்படையில் பேசுகிறானுங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி இவங்க செய்யணும்னு ஆரம்பித்தாங்கன்னா அனிருத் வாய்ஸை கொண்டு வந்த இடத்துல உதயநிதி வாய்ஸையோ ஸ்டாலின் வாய்ஸையோ கொண்டு வரதுக்கெலாம் ரொம்ப நேரம் ஆகாது பசங்களுக்கு. பட் அதை அவங்க விரும்பலை, அதை செய்யலை. ரொம்ப நாகரிகத்தின் அடிப்படையில் இவர்கள் சில விஷயத்தை கையாளுறாங்க பொழுது நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக TVK வந்து நீங்கள் உங்கள் இலக்கு இந்த கபடதாரிகளை அப்புறப்படுத்துவதில் உங்கள் நீங்கள் ஆசைப்பட்டதை போல் உங்கள் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை கொண்டு போய் 2026 உட்கார வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதற்கான வேலைகளை முனைப்பாக செய்யுங்க. இவர்கள் கத்துறவங்க கத்திக்கிட்டே இருக்கணும், நம்ம அடிக்கிற அடி வந்து ரொம்ப தெளிவாக போகணுன்றாங்க நான்.
இந்த பாஜக கூடிய சொல்லக்கூடிய திமுக பாஜக நாடகம் அப்படின்ற விஷயத்த எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
ம் ம்
ஏன்னா இந்த இப்போ பாஜக ஒரு விஷயம் பண்ணுது, அவங்க வந்து இறங்கி வந்து போராட்டம் அந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க.
ம்
அப்போ ஃபோக்கஸ் ஃபுல்லாக பாஜக பக்கம் தானே இருக்கும்.
ம்
எதிர்கட்சியாக வந்து தவெகவோ அதிமுகவோ இல்லாத ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கு இல்லையா? நம்மளால் அப்படி பார்க்க முடியுது இல்லையா?
ம்
பாஜக வந்து இறங்கி ஒரு வேலையை செய்யுது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் தவெகவோ அதிமுகவோ அதை செய்யலையே.
ம் பாஜக வந்து இறங்கி ஒரு வேலை செய்யுதுன்னுலாம் கிடையாது சார். நீங்கள் பாஜக வந்து annamalai இதுக்கு முன்னாடி வந்து சாட்டில் அடிச்சுக்கிட்டாப்புல, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் விவகாரம் பொறுத்து தான் வந்து சாட்டில் அடிச்சிட்டாப்புல. இறங்கி வந்து சாட்டில் அடிச்சு
இந்த பஞ்சு சாட்டை தானே, பஞ்சு சாட்டை.
பஞ்சு சாப்பிட்ட, அதுவும் பஞ்சு நெஞ்சு எல்லாமே வச்சு அவர் அடிச்சுக்கிட்டாருன்னு வச்சுங்க. அது வந்து என்ன உங்களுக்கு அதை கற்பிச்சுது உங்களுக்கு? ஸோ பாஜக ஒரு விஷயத்தை செய்வதாலேயே அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாக்கா பேசும் பொருளாக மாற்றி குரலை வித்தி காட்டுறதுலாம் இவங்க வந்து வல்லவர்கள், புரியுதுங்களா? அதை நம்ம மறுப்பதற்கே இல்லைன்னும் பொழுது, ஆனால் இம்பேக்ட் என்ன, கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, உங்கள் கையில் மறுபடியும் அதான் நினைவுபடுத்துகிறாங்க. இப்போ TVK சார்பில் ஆனந்த் சார் அவர்கள் சார்பாக வந்த அந்த அறிக்கையில நீங்கள் பாருங்கனாக்கா, உங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசு நீங்கள் தான் உங்கள்கிட்ட தான் இருக்கணும் பொழுது நீங்கள் உங்கள் அதிகார வரம்பை பயன்படுத்தி உங்களால் வந்து இவர்களை கைது செய்ய முடியும், அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்க முடியும், நெருக்கடி ஏற்படுத்த முடியும்னும் பொழுது அதை ஏன் செய்யலை? இது சும்மா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
சரி, என்னால் அது புரிஞ்சிக்க முடியுது. இவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, இவங்க நடவடிக்கை எடுக்க முடியும்ன்றதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தவெகவோ அதிமுகவோ கையில் எடுக்காததன் இது கேட்குறேன், விளைவு கேட்குறேன்.
ஓகே, அவங்க வந்து எடுக்காத விளைவுன்றதை தாண்டி இது வந்து நீதிமன்றத்துக்கு இப்போ அடுத்து இந்த வழக்கு நீங்கள் அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்லிட்டாங்கன்னும் பொழுது நாடாளுமன்றத்திலே நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வெளிநடப்பு செஞ்சார். பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது வெளிநடப்பு செஞ்சதாக இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து அவர் வந்து இதைத்தான் மேற்கோள் காட்டி பேசினார். மெயினாக 1000 கோடியில் 40,000 கோடி வரைக்கும் இருப்பதற்கான வழிவகை இருக்குன்ட்டு. இது கூட வந்து நம்ம TVK இன்னொரு விஷயத்தை என்ன ஞாபகப்படுத்துகிறாங்கனாக்கா, அவங்க சொல்வது ஸ்டாலின் பேசின பேச்சை வச்சு சொல்கிறாங்க. அடுத்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அடுத்த முதலமைச்சர் பேரில் இவர் கெட்ட கேடுக்கு செந்தில் பாலாஜி பேர்லாம் இருந்துச்சு. சொன்னது யார்? ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு எந்த மாதிரியான விஷயத்தை மடைமாற்றுவதற்காக எப்படி ஒரு அரங்கேற்றம் பண்ணுறீங்கன்னு TVK சொல்லுதுன்னும் பொழுது, நீங்கள் களத்தில் இறங்கி அடிப்பதற்கு போதுமான நீதிமன்றத்துடைய வழிகாட்டல் வேணுன்ற மாதிரியான விஷயத்தை கையில் எடுக்காமல் போனால் இவங்க TVK எது செஞ்சாலும் அரெஸ்ட்டு வழக்கு. ஆனால் நீங்கள் பாருங்கள், இவங்க நினச்சாங்கனாக்கா மொத்தமாக ஒன்று கூடுவாங்க, நடு ரோட்டில் உருவ பொம்மை அடிப்பாங்க, விளக்கு மாத்திரை அடிப்பாங்க. சமீபமாக நீங்கள் பார்க்கலாம், மத்திய அமைச்சருக்கு எதிராக செய்தது போல வந்து. இப்போ இவர்கள் வந்து vijay அவர்களுடைய அந்த வழிகாட்டத்தின் பேரில் vijay வந்து சில இம்பேக்டை வந்து நம்ம ரொம்ப நாகரீகமாக கடத்தி கொண்டு போகலான்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே கூடிய விரைவில் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொன்னல சார், மார்ச் தான் உங்களுக்கு எண்டுன்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். மார்ச் படத்தை முடிக்கிறோம், திமுக முடிக்கிறோன்றதுக்கான சான்றை தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர் adhav arjuna ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமாம், இந்த இடத்துல adhav arjuna பற்றி அந்த இது காணொலி இப்போ வந்திருக்கு.
ம்
அவர் கொடுத்துருக்க தனியார் ஒரு இன்னொரு யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுத்துருக்க அந்த ப்ரோக்ராம் ஒரு 4 நிமிடத்திற்கான முன்னோட்டம் தான் வந்திருக்கு.
ம் ம்
ஜூனுக்கு அப்புறம் பாருங்கள் பெரிய பெரிய படம்லாம் காட்டுவோம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு.
ம்
இது எப்படி பார்க்கலாம், எப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம? ஜூனுக்கு அப்புறம் பெரிய பெரிய படம்னா என்ன மாதிரியான படங்கள்?
Vijay அவர்களுடைய நடைபயணத்தை குறிக்கிறார்.
ஓகே.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போவதற்கான விஷயமும், இதுவரைக்கும் அந்த கட்சியில் யாரெல்லாம் இணைய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாத்தையும் வந்து அடுத்து ஒரு இணைப்பு விழாவாக நடத்துவதற்கு, இந்த விழாலாம் எப்போ நடக்கும்னாக்கா இந்த மாதம் 28 ஒரு கூட்டம் போடுறாங்க இல்லைங்களா?
ஆமாம், பொதுக்குழு.
அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு அதற்கப்புறம் அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கான ப்ராசஸில் பல முக்கியமான நபர்கள் இணைவதாக இருக்கட்டும், விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான விஷயமா இருக்கட்டும், அதற்கு பிறகு ஒவ்வொரு விஷயத்துக்கும் எல்லாரும் எதிர்பார்த்தது போல் கிரவுண்டில் விஜய் இறங்குவதற்கான வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. இப்போ வெறும் அறிக்கை இருக்கு இல்லையா, இப்போ படத்தை சார்ந்திருக்கனால ஒரு அறிக்கை ஒரு நிகழ்வுக்கு அப்பப்போக்கு வந்துட்டு போகிறான்ற தாண்டி முழு மூச்சாக இறங்குவதற்கான ஒட்டுமொத்த திட்ட வடிவத்தை மேற்கொண்டதுனால இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதை அவர் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அதில் கூடுதலாக அதிகார பகிர்வு நீங்கள் அண்ணன் திருமாவளவனுக்குன்ற ஒரு வார்த்தை வரும்பொழுது ஒரு பெண் கேட்குறாங்க, அப்போ திருமாவளவனுக்கு வந்து நீங்கள் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இது போன்ற பதவி கொடுப்பீங்களான்ட்டு. முதல்ல அண்ணன் திமுக கூட்டணி விட்டு வெளியில் வரட்டுங்கிறாரு. ஸோ ஆதவ் அர்ஜுனா இன்னும் தீர்க்கமாக நம்புறாரு, அண்ணன் திரும்ப வந்து வெளியில் வருவாருன்ற மாதிரி விஷயம் நம்புறாரு.
அவர் நேற்றைய கூட்டத்தை பார்க்கல போல.
எப்படி?
நேற்றைய கூட்டத்தை அவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நேற்று பேசியிருந்தார், என்ன நடந்தாலும் திமுக கூட்டணியோடு தான் செல்வோம் அப்படின்னு இருக்கார்.
என்ன நடந்தாலும் திமுக கூட்டணியோட செல்வம்ன்றதை தாண்டி திரும்ப சொன்ன வார்த்தை, ஆட்டு மந்தைகளை போல் வந்து ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு சினிமா பிரபலத்திற்கு பின்பாக வந்து இந்த இளைஞர்கள் போகிறார்கள், ஆட்டு மந்தை கூட்டத்தை போல் போகிறார்கள், அது போன்ற நபர்கள் நமக்கு தேவையில்லை. ஆட்டு மந்தைகளை போல இளைஞர்கள் வந்து நடிகர்கள் பின்னாடி போகிறாங்க, அந்த மாதிரி நபர்கள் நமக்கு தேவையில்லை, அந்த மாதிரி இளைஞர்கள் எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து பெரியாரிசம், அம்பேத்கரிசம், மார்க்சிசம் எல்லாத்தையும் சொல்கிறார் மேற்கோள் காட்டி, இதை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் எனக்கு வந்தால் போதும் அப்படிங்கிறாரு. அப்போ அண்ணன் வந்து யாரை சொல்கிறாருன்னு ஒரு இயல்பான ஒரு கேள்வி இருக்குல்ல. உதயநிதியை சொல்கிறீங்களா, ஸ்டாலினை சொல்கிறீங்களா? annamalai நடிகன் தான் தெரியுமா உங்களுக்கு? annamalai நடிச்சிருக்காப்புல. annamalai ஆமாம், ஒரு படத்தில் நடித்தா நடிகை பேச அதை தான் சார், தன்னையும் மறந்துட்டார்ல, நீங்களும் நடிகன் தான், அப்போ உங்கள் பின்னாடி வர வேணான்னு சொல்கிறீங்களா?
ஒரு படத்தில் நடிச்சார் அதுவா? இப்போ அவரும் தான் நடிச்சிருக்காரு.
இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த சீமான் நடிகன் தான். அதை தாண்டி விஜயகாந்த் எவ்வளோ பெரிய நடிகர்னு உங்களுக்கு தெரியும். விஜயகாந்தோடைய மேடைகளில் ஏறி நின்று விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் ஆனால் நான் thiruma முதலமைச்சர் ஆனதுக்கு சமம், இந்த நடிகன் ஏன் வரக்கூடாதுன்னு பேசினார். அன்னைக்கு நடிகன்றது உங்களுக்கு நல்லவனாக தெரிஞ்சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் உங்களுக்கு கெட்டவராக தெரிகிறாங்க பொழுது, அப்போ நடிகர்களாலே உங்களுக்கு கெட்டவங்களாக தெரிகிறாங்கன்றதை எதை சார்ந்து நம்ம எடுத்துக்க முடியும்? இதில் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூடுதலாக இன்றைக்கி பாருங்கள், பாஜக செய்த இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வரவேற்கிறேன்.
ஆமாம்
வரவேற்கிறீங்க, சரி, நீங்கள் எப்போ செய்வீங்க?
சொன்னார். நாங்கள் செய்யலை, அதனால தான் அதை வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு போகிறோம்.
நீங்கள் எப்போ செய்வீங்க?
நாங்கள் ஏன் செய்யணும்? நாங்கள் கூட்டணி கட்சி.
சார், நீங்கள் தானே மது விலக்குக்கு தனியாக ஒரு மாநாடு போட்டு, என்ன சார் வெல்லும் சன்னாயகம்னு போட்டு ஒரு மாநாடு போட்டு,
அது என்னது?
வெல்லும் சனநாயகம் என்ன மாநாடு?
மது, அதான் மதுவை மொத்தமாக ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு
மொத்தமா இங்க கிடையாது,
ஆரம்பிச்சது என்னமோ இங்கேக்கு தான்.
இந்தியா முழுக்க அப்படின்னு நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அது கடைசியாக அடிச்சு அது அடிக்கு அப்புறம் வன்னியரசு போல் வந்து மாற்றினார். வன்னியரசு வந்து பொது தொகுதியில் வந்து எங்களை நிற்கிறதுக்கு கலைஞர் விட மாட்டாருன்னு நியூஸ் 7ல் பதிவு பண்ணிவிட்டு, சார் நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது பதிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அடுத்து கூப்பிட்டு போய் குமுறு காய்ச்சி காய்ச்சினாங்களா என்னன்னு தெரியல, இல்லை காசு கொடுத்தாங்களான்னு தெரியல, அப்படி இல்லவே இல்லைன்னு மாற்றி பேசினாப்புல. அதற்கேற்ப இன்றைக்கி இவர் பேசக்கூடிய இந்த பேச்சு இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு ஸ்டாண்டு இப்படி ஒரு ஸ்டாண்டு. ஸோ திரும்ப அவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது, இன்றைக்கி நம்ம கட்சி விட்டு வெளியில் வந்துட்டாங்கனாக்கா வன்னி அரசு, ஆளுநர் ஷானவாசு, இந்த ஒரு எம்பி காலில் பொன்முடியோட மனைவி காலில் போய் விழுந்தார்ல ஒரு எம்பி, இவங்கெல்லாமே ரவிக்குமார்லாம் திமுக பக்கம் இருக்கிறாங்க, கட்சி ரெண்டாக உடஞ்சிரும், முழுக்க முழுக்க வந்து நம்ம கட்சியை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்து வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால வழி இல்லாமல் அண்ணன் வந்து, ஏன்னா நான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகலவன், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் நினைக்கிறேன், அந்த பகலவனோடு சேர்ந்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளும்பொழுது அவர் சொன்ன வார்த்தை, தினம் தினம் அண்ணன் திரும்ப வந்து வலிகளோடு தான் உறங்கச் செல்கிறார் அப்படின்றத நேரடியாக அந்த நிகழ்ச்சியில் என் கூட உட்காந்து பேசும்பொழுது பகிர்ந்தார்.
ரவிக்குமார்.
எங்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்கிறது, எங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியும், இந்த ஆட்சியில் நாங்கள் எதையும் பெறவில்லை, இழந்திருக்கிறோம். இன்னும் வந்து ஒரு கொடியேற்றுறதை தாண்டி இன்னும் இந்த சாதிய பாகுபாடு புல்லட்டில் போட்டினா வெட்டினது, அந்த மாணவனை வெட்டினதை தாண்டி எங்களுக்கான உரிமையை இத்தனை ஆண்டு காலம் கழித்து இப்போ தான் எங்களால் பேசுகிறதுக்கே சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. அந்த இடத்தை நாங்கள் வந்து அடைவதற்கே மிக கடினமான ஒரு போராட்டம் இருக்கணும் பொழுது இதை வந்து அண்ணன் திரும்ப வந்து எளிதில் வந்து அதை விட்டுட்டு வெளியில் வந்துடுவாரான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அவர் காலம்தான் முடிவு செய்யணும். ஆனால் நடிகனை நம்பாதீர்கள்னா உங்களையும் நம்பக்கூடாது, அப்படிதானே?
இல்லை, இது ஒரு பக்கம் நம்ம இப்படி சர்க்காஸ்டிக்காக நம்ம பேசினா கூட விஜய் அவர்கள் தொடர்ந்து வந்து எல்லா தலைவர்களாலுமே வந்து பேசப்படுகிறார், கவனிக்கப்படுகிறார்.
கவனிக்கப்படுகிறார்.
அவர் திமுக கூட்டணி கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கார்.
ம்
அது குறிப்பாக thirumavalavan அவர்கள் தொடர்ந்து விமர்சிக்கிட்டு தான், நட்சத்திரங்கள் பின்னாடி போக மாட்டாங்க, நடிகர்கள் பின்னாடி போகக்கூடாதுன்ற மாதிரியான விஷயங்கள், அதற்கு முந்தின
ம் ம் நட்சத்திரமே இவங்க தான்.
அந்த மாதிரியான விஷயங்கள், அதற்கு முன்னாடி அவர் பேசிய விஷயங்கள் எல்லாமே வந்து விஜய் அவர்களை எதிர்க்கிறதுன்றதுல ஒரு மிக முக்கியமான இடத்துல அவர் இருக்காரு திமுக கூட்டணியில்.
சார், நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் புரியல, விஜய் அவர்களை எதற்காக இத்தனை கட்சிகள் சேர்ந்து எதிர்க்கும்னு நினைக்கிறீங்க? உங்களை போல வந்து ஊழல் செய்தாரா, அல்லது ஊழல் செய்த கட்சிக்கு உங்களுக்காக நீங்கள் நிற்பது போல அவர் துணை நின்றாரா?
பாஜகவின் பி டீம் அவர், பாஜகவுடைய பி டீம்.
எப்படி அப்படி சொல்வது யாரு?
பொதுவாக அவங்க எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க.
பாஜகவுடைய
அதாவது என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து அதில் இருக்கார், அப்புறம் டிடிவி தினகரன் அவங்க எல்லாமே பாஜக கூட தான் இருக்காங்க.
ம்
அதிமுகவே பாஜகவோட பி டீம் தான்.
ம்
ஏன்னா எடப்பாடி வந்து 6 மாதம் கழிச்சு எப்படியும் கூட்டணி வச்சிருவார் அப்படின்னும் போது இவங்களையெல்லாம் நம்பாமல் இப்போ விஜயை வந்து இறக்கியிருக்காங்க. எதிர்ப்புக்காக விஜயையும் இறக்கியிருக்காங்க பாஜக.
அதிமுக bjp யோட கூட்டணி வைத்துள்ளது. திமுக bjp யோட கூட்டணி வைப்பது மட்டுமில்லாமல் bjp யோடு மிக நெருக்கமாக விஜயை பார்ப்பதற்கு அதானி வந்தாரா, உதயநிதியை பார்ப்பதற்கோ சபரீசனை பார்ப்பதற்கு வந்தாரா? சபரீசனை பார்க்க தான் வந்தார்.
அம்பானி வீட்டு கல்யாணத்தில் உதயநிதி போய் கலந்துக்கிட்டாரா, விஜய் போய் கலந்துக்கிட்டாரா? ராகுலும் போல விஜயும் போகல. நீங்கள் அந்த விஷயத்தை பொருத்தி பார்க்கணும். நீங்கள் கூட்டணி வைத்திருந்தது உங்கள் சாவாசம் இந்த நொடி வரைக்கும் bjpயோட தொடர்கிறது. bjp நினைக்கக்கூடிய வேலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். bjp அந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கு நீங்கள் வந்து இன்றைக்கி பட்ஜெட் தாக்கல் செய்யும்போது நீங்கள் பார்த்தீங்களா? எந்த முட்டாள்தனமான நபராவது இதை செய்வார்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. என்ன விஷயம்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 200 பேரை வந்து ஜப்பானுக்கு மிச்ச நாடுகள்லாம் கூட்டு போகிறாங்களா, அங்கே இருக்கக்கூடிய விவசாய முறையை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அரசாங்கம் கூட்டு போதான். ஏன்னா ஏற்கனவே இவர் ஜப்பான் நாட்டுக்கு துணை முதலமைச்சராக இருந்தவர், தெரியுமா உங்களுக்கு? பேசியிருக்கிறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே விவசாய பூமியை அழிக்கிற தொடர்ச்சியாக சிப்காட்டுக்குலேருந்து இன்றைக்கி பரந்தூர்லேருந்து எல்லா இடத்துலையும் கையகப்படுத்துறதெல்லாம் விவசாய நிலம், விவசாயம் இது குண்ட சட்டம். அங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பார்த்துட்டு வந்து இங்கே அவன் எங்கே போய் விவசாயம் பண்ணுவான்? இந்த நிறைய பேருக்கு மண்டையில் மயிர் இல்லாமல் இருக்குது, அங்கே கொண்டு போய் ஏதாவது விவசாயம் செய்வானா? இது எவ்வளோ முன்னுக்கு பின் முரணாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்ய போகும்போது இந்த பரந்தூருக்காக இருக்கக்கூடிய மக்கள் போராடுறாங்கன்னு சொல்லிட்டு விவசாயத்தை காப்பாற்றணும்னா முதல்ல நிலத்தை காப்பாற்றணும். அந்த இடத்த நான் கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லணும். அதை நீங்கள் செய்வதற்கு தயாராக இல்லைன்னும் பொழுது இது முன்னுக்கு பின் எவ்வளோ முரண்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சீமானை பற்றி பேசினாலும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சீமான் நேற்று ஒரு யூடியூப் சேனலுடைய 6வது வருட நிகழ்வில் போய் கலந்துக்கிறாரு.
முந்தின நாள்
அந்த நாள் அங்கே யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டா நீங்கள் பார்த்தீங்க. செங்கோட்டையன் கலந்துக்கிட்டாரு, பாண்டேவுடைய நிகழ்ச்சி அது. இவர் கலந்துக்கிட்டு ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு.
பலாப்பழ கதை, அண்ணாச்சி பழம் பலாப்பழம்.
ஒரு அரசன் வந்து நான் சாப்பிடாத பழத்தை கொண்டு வர சொன்னான். எப்படி? ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் ஆப்பிள் கொண்டு வந்தார், அதை அவனே சாப்பிட வச்சான். ஏன்னா யார் இவர் சாப்பிடாத பழத்தை கொண்டு வந்தால் தான் அவங்களுக்கு பொருந்தும், இல்லாட்டி அவங்களே சாப்பிட வச்சிருவேன்ட்டு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாச்சி பழத்தை கொண்டு வந்துட்டு கடைசியில் வந்து அதை சாப்பிட வாயில் வச்சு திணிச்சிட்டாங்க. ரத்தம் ஒழுக ஒழுக இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அண்ணாச்சி பழத்தை அவர் சாப்பிட்டதா சொல்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த வழியில நீ சிரிக்கிறது எப்படானா பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தோடு வரான் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தோட வரான், அது யாரை சொல்கிறாருனாக்கா நேரடியாக விஜய் சொல்கிறாரு. அப்போது இது நல்ல ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பி டீம் ஏ டீம்னு சொல்கிறதுனால சொல்கிறேன். ஒரு ராஜா ஒருத்தரை வந்து பழத்தை கொண்டு வர சொன்னானாக்கா அப்போ உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான்னு தானே அர்த்தம். அந்த ராஜா யார்? அவன் தான் bjp. அவன் கேட்கறதுக்காக நீ கூப்பிட்டு வர, நீ ஒரு விஷயம் அவன் சொல்கிறத நினைக்கிறதுக்கெல்லாம் குரல் வித்தை காட்டுற. சரி, நீ ஒரு கட்சியோட தலைவன், சரியா? அவன் அண்ணாச்சி பழத்தை சாப்பிடானா உனக்கு அறிவு இருக்குன்னு சொன்னால் அண்ணாச்சி பழத்தை கட் பண்ணி சாப்பிடுவியா, அப்படியே வச்சு திணிப்பியா? சொல்லுங்கள் நீங்கள்.
எந்த பழமாக இருந்தாலும் கட் பண்ணி சாப்பிடணும். பெரும்பாலான பழங்கள் கட் பண்ணி சாப்பிட்றது தான் மரியாதை.
அது மரியாதை. நீங்கள் ஆப்பிளை கூட சார் கடிச்சு சாப்பிடலாம் சார்,
இல்லை சார், ஆப்பிள் கொய்யாலாம் கடிச்சு சாப்பிடலாம், மாதுளை பழத்தை என்னதான் பண்ணுறது?
அண்ணாச்சி பழத்தை நீ முழுசாக அப்படி வச்சு திணிச்சிருக்கேன்னா உன்னை திணிச்சியா வச்ச அடிச்சாங்களா உனக்கு? புரியுதா உங்களுக்கு? இதில் வந்து
இப்படி கடிச்சாரா இல்லை இப்படி கடிச்சாரா? அந்த முள் அதில் இன்னும் வேற இருக்குமே.
என்ன முள்ளோட கடிச்சு, அவரே சொல்கிற முள்ளோட கடிச்சு ரத்தம் ஊற்றுது, ஆனால் நான் சிரிக்கிறேன்னா எனக்கு பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தோட வரான் அப்படின்ட்டு. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, உனக்கு போதிய அறிவு இல்லை. எவனோ உனக்கு மேலே ஒரு ராஜான்னு ஒருத்தன் இருக்கிறான், ஒரு மன்னன் இருக்கிறான், அவனுக்காக நீ செய்து கொண்டிருக்கிறாய். நீ விஜய் பலாப்பழத்தை கொண்டு வரான்னு சொல்கிறாரு. பலாப்பழத்தை இப்போ யார் வச்சுட்டு சுற்றுறா?
ஓபிஎஸ்.
அண்ணன் ஓபிஎஸ்.
சரி, ரைட்டுங்களா? சரி, விஜய் அவர்கள் பலாப்பழத்தை கொண்டு வரதாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற கதைப்படியே நான் வரேன். விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அதிகார பகிர்வு அப்படின்னும் பொழுது அந்த பலாப்பழத்தை பிரித்து பங்கிட்டு எல்லோருக்கும் கொடுத்து உண்பேன்றது தான் அவர் சொல்ல வருது. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா தற்கூரித்தனமாக எவனுக்குமே கொடுக்காம நானே திங்கிறேன்ட்டு வாயை கழிச்சிட்டு உட்காந்துருக்கிற. நீ கரெக்டுங்களா?
நான் தான் கூட்டணிக்கு போக மாட்டேனே.
போக மாட்டேல, அப்புறம் ரத்தம் ஒழுக தானே செய்யும். நல்ல வேலைக்கு வாயில் வச்சாங்க. என்ன அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அப்போ இது எப்படி சால சிறந்தது? விஜய் சொல்வது அதிகார பகிர்வுன்னு வரும்பொழுது எல்லோருக்கும் பிரித்து கொடுக்கப்படும். ரெண்டாவது, விஜய் சொன்னது அவரை மன்னர்னு சொல்லலை, தளபதியாக நான் நிற்கிறேன், உங்களோடு தோளோடு தோள் நின்று உங்களை வந்து அதிகாரத்தில் கொண்டு போய் உழைப்பதற்கு நான் ஒரு வேலை செய்கிறேன்னு சொல்லும் பொழுது, அப்போது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து விஜய் எதிர்த்துட்டு விஜய் பிடிஎம்னு ஒரு விஷயத்தை பின்பம் பண்ணுறீங்க. நீங்கள் மொத்த பேரும் விஜய் வந்து மொத்த கட்சியும் bjp இணக்கமாக இருக்கீங்க. விஜய் bjp இணக்கமாக இல்லை, திமுக இணக்கமாக இல்லைன்னும் பொழுது நீங்கள் விஜய் மீது இப்படி ஒரு பெயிண்ட் பூசுறீங்கனாக்கா, நான் அதை மறுபடியும் சொல்கிறேன், கூடிய விரைவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அன்னைக்கு நம்ம எல்லாம் நேருக்கு நேராக உட்காந்து பேச வேண்டிய நிலை ஏற்படும். அன்னைக்கு பேசுவோம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.